Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence. Chennai பள்ளிக்கரணையில் பானிபூரி வியாபாரியை கத்தியை காட்டி மிரட்டி செல்போன் மற்றும் பணத்தை பறித்துச் சென்ற மூவரை போலீசார் கைது செய்தனர். டியோ இருசக்கர வாகனத்தில் வந்த மூன்று இளைஞர்களை மடக்கி வாகனத்தின் ஆவணங்களை போலீசார் சோதித்தபோது மூவரும் முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். அப்போது பானிபூரி கடைக்காரரிடம் வழிப்பறியில் ஈடுபட்டது தெரியவந்தது. Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.